குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நேற்றைய கதையின் தொடர்ச்சி. அந்த மாயா வினோதன் வழியிலே எங்கேயும் நின்று விடாமல், அதாவது பிரம்மச்சாரியை திரும்பி பார்க்கும்படி பண்ணாமல் காஞ்சி எல்லை வரை ஒழுங்காக வந்து சேர்ந்தான். இன்னும் 1-2 மைலில் ராஜாவின் நீதிஸ்தலம். ஆனாலும் நீதிஸ்தலம் வரை கோபாலசுவாமி போகவில்லை. ஏழை பிரம்மச்சாரிக்கு கட்டுப்பட்டு 1000 மைல் வந்தவன் ராஜாவுக்கு கட்டுப்பட்டு அவன் கோர்ட்டில் சாட்சி கூண்டில் நிற்க இஷ்டப்படவில்லை. அதனால் என்ன ஆச்சென்றால், ஊர் எல்லைக்கு வந்த பிரம்மச்சாரிக்கு கிருஷ்ணனையாக்கும் இத்தனை தூரம் வரப்பண்ணி நமக்கு சாட்சி சொல்ல வைக்கப் போகிறோம் என்று ஆச்சரியமும் பெருமிதமும் பொங்கிக் கொண்டு வந்தது. தனக்காக இப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணும் மூர்த்தியை பார்க்கிற ஆசை அதைவிட பொங்கிக் கொண்டு வந்தது. கட்டுப்படுத்த முடியாமல் திரும்பி பார்த்து விட்டான். பகவானும் அந்த எல்லையிலே சிலா ரூபமாக நின்று விட்டான். அதற்காக பிரம்மச்சாரி இடிந்து போய்விடவில்லை. ஊர் ஜனங்கள் இங்கே வந்து திடீர் விக்கிரகம் முளைத்திருப்பதை பார்த்து நிஜத்தை தெரிந்து கொள்வார்கள். சுவாமியே 1000 மைல் நடந்திருக்க அந்த விருத்தரும் ராஜாவும் தான் 2 மைல் அவரை எதிர்கொண்டு அழைப்பது போல வந்து பார்த்து விஷயம் தெரிந்து கொள்ளட்டுமே என்று நினைத்தான். அவர்களும் வந்தார்கள். கோபாலனும் சாட்சி சொன்னான். அதன்படி ராஜா நீதி வழங்கினான். விருத்தருக்கும் கண் திறந்தது. பகவானையே பணி கொண்ட இப்பேற்பட்ட பிள்ளை தனக்கு மாப்பிள்ளையாவது பெரிய பாக்கியம் என்று ராஜா ஆக்னைக்காக இல்லாமல் மனப்பூர்வமாகவே கன்னியாதானம் பண்ணி கொடுத்தார். எல்லாம் சுலபமாக முடிந்தது. சுவாமி முடிவாக ஒரிசாவில் ஸ்திரவாசம் வைத்து கொண்டதாக முதலில் நான் சொன்னது ஞாபகம் இருக்கிறதா? காஞ்சி எல்லைக்கு வந்த சாட்சி கோபாலர் ஏன் எப்படி ஒரிசாவிற்கு போனார் என்றால், மேலே சொன்ன கதை நடந்த பிறகு மட்ரா கோபாலன் காஞ்சி கோபாலன் ஆகிவிட்டான் என்பது வடதேசம், உத்கலம் என்கிற ஒரிசா முதலிய எல்லா இடங்களிலும் பரவிற்று. ஒரிசாவில் புரி ஜெகநாத்தில் சுவாமி ஜெகநாதர், க்ஷேத்திரம் ஜெகநாதம் இரண்டுமே ஜெகநாத் ஆகிவிட்டது. புரி என்பது ஊர், அதைத்தான் நாம் பூரி என்று கோதுமை தின்பண்டமாக்கி சொல்கிறோம். அந்த புரி ஜெகநாத்தில் புருஷோத்தமன் என்று ஒரு ராஜா இருந்தார். ஜெகநாத சுவாமிக்கும் புருஷோத்தமன் என்ற பெயர் உண்டு. ராஜாக்கள் ராஜ்யம் விட்டு ராஜ்யம் விவாக சம்பந்தம் பண்ணிக்கொள்வது உண்டல்லவா? அப்படி இந்த ராஜா அப்போது காஞ்சியிலிருந்து ஆட்சி நடத்திய தொண்டை மண்டலாதிபதியின் பெண் பத்மாவதியை கல்யாணம் செய்து கொள்வதாக ஏற்பாடாயிற்று. காஞ்சிபுர ராஜகுமாரி பத்மாவதியை புரி ராஜா புருஷோத்தமன் கல்யாணம் பண்ணிக்கொண்ட சம்மதித்ததற்கு ஒரு முக்கிய காரணம், அங்கே போனால் சாட்சி கோபாலனை தரிசனம் பண்ணிவிட்டு வரலாம் என்பதுதான்.
அப்படியே அவர் கல்யாணமாகி சுவாமி தரிசனம் செய்தாரோ இல்லையோ, இளம் பத்தினியை கூட மறந்து அந்த சுவாமியிடமே அவருக்கு மகா பிரேமை உண்டாகிவிட்டது. விக்கிரகத்தை தமக்கு கொடுக்கும்படி மாமனாரை கேட்டுக்கொண்டார். புது மாப்பிள்ளை கேட்பதை மாமனார் மறுக்க முடியுமா? பெண்ணை கொடுத்தாயோ கண்ணை கொடுத்தாயோ என்பது வசனம். பெண்ணை கொடுத்த காஞ்சிபுர ராஜர் கண்ணனையும் கொடுத்தார். மாப்பிள்ளை தன்னுடைய ராஜ்யத்துக்கு பத்தினியோடும் பகவானோடும் திரும்பினார். புரியில் ஏற்கனவே பிரசித்தமான ஜெகநாத சுவாமி இருந்ததால் அவருக்கு போட்டியாக சாக்ஷி கோபால் அங்கே இருக்க வேண்டாம், தனி ராஜாவாக அவர் வேற ஊரில் கோவில் கொள்ளட்டும் என்று அவர் நினைத்தார். கிருஷ்ணன் பெயரில் முகுந்தபூர் என்ற ஒரு சேத்திரம் அவருடைய ராஜ்யத்தில் இருந்தது. அதை அடுத்துள்ள ஊரில் முக்கியமான ஆலயம் ஏதும் இல்லாததால் அங்கே சாக்ஷி கோபாலுக்கு கோவில் கட்டி பிரதிஷ்டை பண்ணினார். அதுவே இப்போது சாக்ஷி கோபால் என்று வழங்கும் கஷேத்திரம். யூபி மட்ராவிலிருந்து தமிழ்நாட்டு காஞ்சிக்கு வந்து அப்புறம் ஒரிசாவில் தன் பெயரிலே ஊரை உண்டாக்கி கொண்டு தங்கிவிட்ட சாக்ஷி கோபால் தேசிய ஒருமைப்பாடு ஒருமைப்பாடு என்று கோஷம் போடுவதெல்லாம் அவரது குழந்தைகளுக்காக அனைவரும் பக்தியில் ஒன்று சேர்ந்தால்தான் முடியும் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறார் என்று மகாபெரிவா அழகாக இந்த கதையை முடிக்கிறார். அந்த ஏழை பிராமணனுக்கு சாட்சி சொன்ன கண்ணனை வணங்கி இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகாபெரிவாளின் பாதம் பணிந்து அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.